சிவத்தை கொடி ஏற்றிக்காங்க பாருங்க. பாருங்க, கயிறு மற்ற வேலையெல்லாம் இழுத்து கொண்டு வந்திருக்கு பாருங்க. வேற போட்டை பாருங்க, கடல் அலையில வேலையெல்லாம் பிரட்டி போட்டு பாருங்க, அடிச்சு பாருங்க. அது கடலுக்கு எடுத்து போனாங்க. ஓ வணக்கம். நம்ம எங்க நிக்கிறோம்டா? யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறையில நிக்கிறோம். மகுடமண்டா அந்த வல்வெட்டித்துறையில பட்டத்திருவிழா நடக்கும் மகுடத்துல நிக்கிறோம். ஏன் வந்து நாங்க வேண்டாம், இப்போ சூறாவளியால வல்வெட்டித்துறை கடலெல்லாம் செம்மையா கொந்தளிச்சு கொண்டிருக்கு பாருங்க. சும்மா நார்மலா கிட்டத்தட்ட 15 அடி 20 அடி கிட்ட கடல் எழும்பி கொண்டிருக்கு பாருங்க. அதோட செம்மையா காத்துல அடிச்சு கொண்டிருக்கு பாருங்க. அதோட இந்த போட்டெல்லாம் பாருங்க, மீன் பிடிக்கிறாங்க. தங்களோட போட்டையெல்லாம் வெளியே கொண்டுட்டாங்க பாருங்க. ஏனெண்டா கடல் எடுத்து கொண்டு போனாலும் அதைத்தான் இந்த காணொலி பார்க்க போறீங்க. இப்பதான் புதுசா சேனலுக்கு வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்படி ஆடிக்கொண்டிருக்குன்னு பாருங்க. இப்பதான் சூறாவளி வவுனியா சைட்டை தாய் கொண்டிருக்கு. அதுக்கு இன்னும் பாருங்க, இங்கே யாழ்ப்பாணத்தை பாருங்க, இப்படி காத்தடிக்கணும் பாருங்க. என்ன வேணாலும் செம்மையா ஆடிக்கொண்டிருக்கு பாருங்க. இதில் போட்டை பாருங்க, எப்படி ஆடுதுன்னு பாருங்க. கடல் அலையில பாருங்க. பாருங்க, இந்த கல்லையெல்லாம் இழுத்து கொண்டு வந்திருக்கு பாருங்க உள்ளுக்குள்ள வேற.
பாருங்க, எவ்வளோ கடல் தண்ணி தான் பாருங்க. கடல்ல இருந்து வெளியில ஏற்றி வந்திருக்கு பாருங்க தண்ணியில பாருங்க. இந்த பாருங்க, இப்போ பாருங்க சன்னதி பாலத்துக்கு மேல நிற்கிறோம் பாருங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்போ எங்க நிற்கிறோம்னா சன்னதி கோயில் பாலம் இருக்குல்ல, அதுல நிற்கிறோம் பாருங்க. பாருங்க இப்போ எங்கன்னா பலாலி பாருங்க. பலாலி இங்க பாருங்க, எப்படி அலை அடிக்கணும் பாருங்க. போட்டெல்லாம் செம்மையா ஆடி கொண்டு பாருங்க. அது மேலதான் அடிச்சு கொண்டு இருக்கு பாருங்க.
பாருங்க, இந்த போட்டெல்லாம் சிவமே ஆட்டி கொண்டு பாருங்க. அவ்வளோதான் அலையை அடிச்சு கொண்டு பாருங்க. கட்டு மேலே தான் அடிச்சு கொண்டு இருக்கு பாருங்க. பாருங்க, மீன்பிடி போட்டு எல்லாம் பாருங்க, காத்துக்காக மேலே ஏற்றி விட்டுருக்காங்க பாருங்க. காத்துல பாருங்க, கயிறு மற்ற வேலையெல்லாம் இழுத்து கொண்டு வந்திருக்கு பாருங்க. பாருங்க, இது போட்டை பாருங்க, கடல் அலையில தலையில பிரட்டி போட்டு பாருங்க, அடிச்சு பாருங்க. அங்க பாருங்க, தென்னியில பாருங்க எப்படி ஆடுதுன்னு பாருங்க. அதுல பாருங்க, சோத்தை கொடி ஏத்திக்காங்க பாருங்க.
பாருங்க, மீனவர் எல்லாம் இந்த போட்டோட பாருங்க, கைட்டா போட்டு பாருங்க. அது கடலுக்கு எடுத்துட்டு போனாங்க. மழை பெய்ய வலிக்கிட்டு பாருங்க. அதோட செம்ம காத்து அடிக்குது. நாங்கள் நின்று எடுக்கவே அவ்வளோத்துக்கு எங்களுக்கு அப்படி அடிக்குது காத்து.